இப்போது இந்தியாவில் வந்து ஆங்கில மோகம் ஏன் அது வளர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ரகசிய மொழி, அது ஒரு சங்கேத பாஷை மாதிரி. அதாவது நம்ம வெளியில் பேசுவதற்கு சில இப்போ சில எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து துணிஞ்சு பேச முடியாது. அப்போ வந்து சில விஷயத்த வெளிப்படையாக பேசுகிறதுக்கு தயக்கமாக இருக்கும், கூச்சமாக இருக்கும். அதை அப்படியே ஆங்கிலத்தில் பேசிடுறது. பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரியாது, எல்லாத்துக்கும் அது தெரியாது. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருமோன்னு நம்ம பயப்படுற விஷயத்த ஆங்கிலத்தில் பேசிடுவாங்க. பார்த்திங்கன்னா உதா உதாரணம் நம்ம வந்து இப்போது அந்நியர்கள் பார்த்திங்கன்னா, இப்போ இஸ்லாமியர்களை எடுத்துக்கோங்க. அவங்க ஏன் வந்து அவங்களுக்குள்ள துளுவில் பேசிப்பாங்க, உருதுல பேசிப்பாங்க. அவங்களுக்குள்ள ஏன் உருதுல பேசுகிறாங்கன்னா அது எல்லாத்துக்கும் தெரியாதுல்ல. முஸ்லீம் அல்லாத மற்றவர்களுக்கு அது அது அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கே தெரியாதுல்ல. அந்த மாதிரி ஒரு ரகசியம் காக்கிறதுக்கு இந்த அவங்களுக்கு அந்த மொழி உதவி உதவி செய்யுது. அந்த உருது மொழி என்பது ஒரு ரகசியமாக அவர்கள் வாழ்வதற்கு, ரகசியங்க ரகசியமாக பேசிக்கொள்வதற்கு, இஸ்லாமியர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து ரகசியமாக பேசிக்கொள்வதற்கு அந்த உறுதி மொழி உருது மொழி என்பது அவர்களுக்கு உதவியாக இருக்கிறது. அதனால் மற்றவங்களுக்கு, இஸ்லாமியர்கள் அல்லாத மற்றவங்களுக்கு அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது. அதனால் நம்ம எத்தனை பேர் இருந்தாலும் அவர்களுக்குள்ளாக அவர்கள் தைரியமாக பேசிக்கொள்வார்கள். நான் மற்றவங்களுக்கு அது தெரியாது. அதுபோல் ஆங்கிலமும் ஆங்கிலமும் அப்படி தான். ஆங்கில மொழியில் பேசுகிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆங்கிலம் தெரியாத மற்றவர்களுக்கு அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பது தெரியாது. அதனால் எதையெல்லாம் ரகசியமாக பேசணும்னு நினைக்கிறாங்களோ எல்லார் மத்தியில் ரகசியமாக பேசுவாங்க. ரகசியம்னா என்னது? தனியாக போய் பேசணும் அல்லது அமைதியாக பேசணும். ஆனால் ஆனால் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கும் மத்தியில் ஒரு ரகசியத்தை பேசுவாங்க. ஏன்னா அது ஆங்கிலம் அல்லாதவர்களுக்கு அது தெரியாது. ஆங்கிலம் அது தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க ஆங்கிலத்தில் பேசுவாங்க, சத்தமாகவே ஒரு ரகசியத்தை பேசுவாங்க. ஆங்கிலம் தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் அது என்னவென்று தெரியும், மற்றவர்களுக்கு அது தெரியாது. ஆங்கில மொழி இதுக்கு தான் அங்கே பயன்படுது. இந்தியாவில் எதற்காக பயன்படுது அப்படின்னா, ஒரு ஏற்றத்தாழ்வை பராமரிப்பது. அதாவது மே ஒரு பொருளாதாரத்தில் மேம்பட்டு இருக்கிறவங்க அவங்க பேசிக்கொள்கிற ஒரு மொழி ஆங்கில மொழியாக இருக்குது அப்படிங்கும்போது, அந்த பொருளாதாரத்தில் ஏ ஒரு உயர்வான இடத்துல இருக்காங்கல்ல, அவங்க பேசுகிறது பொருளாதாரத்தில் கீழே இருக்காங்க பாருங்கள், இவங்களுக்கெல்லாம் ஆங்கிலம் சரியாக தெரியாது. அப்போது உயர் உயர் மட்டத்தை ஒரு பொருளாதாரத்தில் உயரத்தில் இருக்கிறவங்க அவங்க என்ன பேசிக்கிறாங்கங்கிறது அவ கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அதற்கு பயன்படுகிற ஒரு மொழி தான் ஆங்கில மொழி. ஒரு ரகசிய மொழி, சங்கேத பாஷை இது. ஒரு இஸ்லாமியர்களுக்கு உருது மொழி. உருது மொழியை ஏன் வந்து அவங்க இன்னும் கெட்டியாக பிடிச்சிருக்காங்கன்னா, இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கு இஸ்லாமியர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பது தெரியாது. இப்போ இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை பற்றி இஸ்லாமியர்கள் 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 அல்லாதவர்கள் பக்கத்திலே இருந்து பேசிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்து மதத்துக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்து மதத்துக்காரங்க கிறிஸ்தவ மதத்துக்காரங்க இருக்காங்க. இவங்க இவங்க பக்கத்தில் வச்சுக்கிட்டே இஸ்லாமியர்கள் அவங்க உருது மொழியில் பேசுவாங்க. யாருக்கு? இந்துக்களை எதிராக இந்துக்களுக்கு எதிராக அல்லது கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் என்ன பேசுவாங்க அப்படின்னா, இந்த இந்துக்களுக்கு எதிராக இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த இவர்களுக்கு அருகிலே உட்காந்து பேசுவாங்க. பக்கத்திலே வந்து இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் உட்காந்துருப்பாங்க.
உட்காந்து உட்காந்துருக்கும்போது தைரியமாக பேசுவாங்க. அதாவது இந்துக்களை பற்றியோ கிறிஸ்தவர்களை பற்றியோ தைரியமாக உருது மொழியில் பேசுவாங்க. ஏன்னா இது இந்துக்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ தெரியாது என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது. இந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரியான ஒரு பயன்பாடு தான் இந்த உருது மொழியில் அவர்களுக்கு கிடையாது. உருது மொழி என்பது அவர்களுக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. உருது மொழியை ஏன் கட்டி காப்பாற்றி அடுத்தடுத்து அதுபோல் அவங்கள மட்டும் கிடையாது, இந்த அந்நியர்கள் எல்லாரும் பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு மொழி, வெளியில் பேசுகிறதுக்குன்னு ஒரு மொழி வச்சுருப்பாங்க. தெலுங்குக்காரங்க இருக்காங்க, பூர்வீகமாக அவங்க தெலுங்கு மொழியில் பேசுவாங்க. காரணம் என்னென்னா தெலுங்கு அல்லாத பிறர் பிறரை பற்றி தைரியமாக பேசலாம். இப்போ இப்போ தமிழ் இப்போ தெலுங்கு தெரியாத தமிழ் மக்களுக்கு அருகிலே உட்காந்துக்கிட்டு அவங்களுக்குள்ளாக தெலுங்கில் பேசிப்பாங்க. அது மாதிரி அது கன்னடம் கன்னடமும் பூர்வீகமாக கன்னட மொழி பேசுகிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தமிழும் தெரியும், அவங்களுக்குள்ளே கன்னடத்தில் பேசிப்பாங்க, மற்றவங்ககிட்ட தமிழில் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு ரகசிய உடன் ரகசிய ஒரு பரிமாற்றம். இதுக்கு தான் இந்த மொழி என்பது பயன்படுது. அந்த வகையில் தான் ஆங்கிலத்தின் பயன்பாடும் அப்படி தான், ஒரு ரகசிய பரிமாற்றத்திற்காக பயன்படுகிற ஒரு மொழி தானே தவிர மற்றபடி அது இந்த நாட்டை முன்னேற்றுவதற்காகவோ இங்குள்ள மக்களை முன்னேற்றுவதற்காகவோ அது ப பாதுகாக்கப்படவில்லை, பயன்படவும் இல்லை. அது ஒரு ரகசியம். மேல்மட்ட பொருளாதாரத்தில் மேல்மட்டத்தில் இருக்காங்க பாருங்கள், அவர்களுடைய உரையாடல் அது பொருளாதாரத்தில் தாழ்மட்டத்தில் இருக்காங்களா அவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. ஒரு பொருளாதாரத்தில் உயர்மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை முறை, பேசுகிற அனுபவங்கள் எதுவுமே பொருளாதாரத்தில் கீழ்மட்டத்தில் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு ரகசிய மொழி தான். அதற்கு பயன்படுகிற ஒரு ரகசிய மொழி தான் ரகசிய பரிமாற்றம். அதுதான் இந்த ஆங்கில மொழி இந்தியாவில். இப்போ வந்து ஒரு ஜப்பானில் பார்த்தீங்கன்னா அங்கே தா அங்கே ஜப்பானீஸ் மொழி தான் பேசுகிறாங்க, ஆங்கில மொழியெல்லாம் பேசுகிறது கிடையாது. ஒரு ஜெர்மன்லேயும் சரி ரஷ்யாவிலையும் சரி அவங்கவுங்க தாய்மொழியில் பேசுகிறாங்க. அப்போ அங்கே ரகசிய பரிமாற்றமே கிடையாது. அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே வந்து வெளிப்ப ஒரே மொழியில் தான் பேசுகிறாங்க, அவங்க தாய்மொழியில் பேசுகிறாங்க. அப்போ எல்லாருக்கும் தெரியாமல் ஒரு மொழி அங்கே ஒன்றுமே கிடையாது. ரகசிய மொழி ரகசியமாக பேசிக்கொள்வதற்கேனா அங்கே ஒரு மொழி கிடையவே கிடையாது. ஒரே மொழி தான். ஏதாவது ரகசியமாக பேசணுன்னா அமைதியாக பேசணும், இல்லை தனியாக போய் பேசணும். ஆனால் இங்கெல்லாம் இந்தியாவில் அப்படி கிடையாது. ரகசியமாக பேசணும்னு நினச்சா இங்கிலீஷில் பேசு, இங்கிலீஷில் பேசு. அல்லது வந்து அவங்க இஸ்லாமியர்கள்னால் ரகசியமாக பேசணுமா, மற்றவங்களுக்கு தெரியாமல் இந்துக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறியா, நீ உருது மொழியில் பேசு. இந்துக்களுக்கு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு நீ உருது மொழியில் பேசு. கிறிஸ்தவர்களுக்கு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு நீ உருது மொழியில் பேசு. அவங்களுக்கு ஒன்றும் தெரிய போகிறதில்ல, தைரியமாக பேசு. இது ஒரு ரகசிய மொழி. இந்துக்களை பற்றி பேசணுமா, இந்துக்களுக்கு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு பேசு. கிறிஸ்தவர்களை பற்றி குறை சொல்லணுமா, கிறிஸ்தவர்களுக்கு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு நீ பேசு. இதற்கு பயன்படுவது தான் இந்த உருது மொழி. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுறது தான். அவங்களுக்குள்ள எல்லாம் அந்த மொழியில் பேசிப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை வந்து அது வந்து பயன்ப பயன்படுத்தும். அதுவே வந்து இங்கே வந்து தமிழ் மொழி மட்டும்தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் அப்படி பேச முடியாது. ஏதாவது ரகசியமாக பேசணுன்னா தனியாக தான் போய் பேசி ஆகணும். ஆனால் இங்கே என்னென்னா பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு நம்மளை பற்றியே பேசுகிறாங்க. ஒரு ஆங்கிலம் தெரியாதவர்கள் தெரிஞ்சவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஆங்கிலம் தெரியாதவர்களை பற்றி ஆங்கிலம் தெரியாதவர்களுக்கு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு பேசுவாங்க. இந்த மாதிரி அந்நிய மொழிகளை வளர விட்டால் இந்த மாதிரியான அநாகரிகமான நடைமுறைகள் தான் இங்கே வரும். அந்நிய மொழிகளே இருக்கக்கூடாது.
அந்நிய மொழிகளே இங்கே பேசக்கூடாது. ஒரே மொழியில் தான் பேசணும், தாய்மொழியில் மட்டும்தான் பேசணும். அப்போ தான் ஒரு நாகரிகமான அணுகுமுறை இருக்கும். இப்போ ஆங்கில மொழி பாருங்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா சில விஷயத்தை பேசுவதற்கு கூச்சப்படுவாங்க, அதை எல்லாத்தையும் இங்கிலீஷில் பேசிடுறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சால் அது வெக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய படித்தவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, படித்தவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா எல்லாத்தையும் சில விஷயம், ஒரு அந்தரங்கமான விஷயம், ஒரு தனிப்பட்ட விஷயம், அதெல்லாம் வந்து தமிழில் பேசுகிறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு ஆங்கிலத்தில் பேசிடுவாங்க. ஏன்னா அது பெரும்பாலான மக்களுக்கு தெரிய போகிறதில்ல. அதே டைமில் அவங்க பேசுகிறவும் செஞ்சிடுறாங்க. இது கூச்சத்தை தான் அதிகப்படுத்தும், கூச்சத்தை வந்து போக்காது. நீ தாய்மொழியிலே எல்லாத்தையும் பேசுகிற அப்படின்னா உனக்கு கூச்சமெல்லாம் போயிடும், ஒரு நல்ல ஒரு தைரியம் வரும். நீ ஆங்கிலம் பேச பேச நீ எதையெல்லாம் கஷ்டமாக எல்லாருக்கும் தெரியக்கூடாது, பேசுவதற்கு கஷ்டமாக இருக்குது, கூச்சமாக இருக்குன்னு நினைக்கிறிய, அதையெல்லாம் ஆங்கிலத்தில் பேசிடுற. நீ பேசுகிறவும் செஞ்சிடுற, அதே நேரத்தில் அது யாருக்கும் தெரியாது, பெரும்பாலானவங்களுக்கு தெரியாது. ஏன்னா பெரும்பாலானவங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது அப்படிங்கிற தைரியத்தில் நீ பாட்டு போயிட்டுருக்குற. நாம் பேசுகிறது பெரும்பாலானவங்களுக்கு தெரியாது, ஏன்னா பெரும்பாலானவங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது. ஆங்கிலம் தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் நம்ம பேசுகிறது தெரியும். அதனால் அதை பற்றி நமக்கு ரொம்ப கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நிறைய பேத்துக்கு அது போய் சேர்ந்துருக்காது. எல்லா அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரியான ஒரு பயந்தாங்குழித்தனத்தை தான் பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த ஆங்கில மொழி பயன்படும். இங்கே ஆங்கில மொழின்னு ஒன்று இல்லவே இல்லைன்னா நீ எல்லா விஷயத்தையுமே நீ வந்து தாய்மொழியில் தான் பேசியாகணும். தாய்மொழியில் தான் பேசியாகணும் எல்லா விஷயத்தையுமே எல்லாருக்கும். அப்போ தாய்மொழியில் பேசினா இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே அது புரியும். நீ தமிழில் பேசுவதாக இருந்தால் இந்த தமிழ்நாட்டில் தமிழை தாய்மொழியாக கொண்ட அத்தனை பேருக்குமே தமிழில் பேசுகிற அத்தனை விஷயமும் தெரியும். இன்றைக்கி என்ன நினைக்கிறாங்கன்னா சில விஷயத்த வந்து அப்படி மறைக்கணும்னு கூச்சப்படுற விஷயத்தெல்லாம் இங்கிலீஷில் பேசுகிறாங்க. தயக்கப்படு தயங்கி பே தயங்கி பேசுகிற விஷயத்தெல்லாம் இங்கிலீஷில் பேசிடுறாங்க. இதெல்லாம் ஒரு தாழ்வு மனப்பான்மை தான் ஒரு ம பாதுகாப்பதற்கு உதவும். நீ துணிச்சல், ஒரு பேசுவது ஒரு துணிச்சலை வரவழைக்கும். நீ வெளிப்படையாக பேசும்போது உனக்கு துணிச்சல் வரும். அப்போது தாய்மொழியில் பேசும்போது உனக்கு துணிச்சல் வரும். எல்லாருக்கும் நீ பேசுகிறது எல்லாருக்குமே புரியும், புரியணும், புரி புரியத்தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீ தைரியத்தை வரவழைச்சி பேசுவ. நீ இப்போ என்ன பண்ணுற அப்படின்னா எல்லாத்தையும், அதாவது எதையெல்லாம் நீ பேசுவதற்கு தயங்குகிறாயோ கூச்சப்படுகிறாயோ அதை பேசுவதற்கெனவே இருக்கிற ஒரு மொழி தான் ஆங்கில மொழி ஆக இருக்கிறது. அப்போ ஆங்கில மொழி என்பது உனது கூச்சத்தை தான் அது பாதுகாக்கும். உனது கூச்ச உன்னுடைய உன்னிடத்தில் இருக்கிற கூச்சத்திலிருந்து உனக்கு விடுதலை தராது. உன்னிடத்தில் இருக்கிற தயக்கம், தாழ்வு மனப்பான்மையிலிருந்து உனக்கு விடுதலை தராது. உனது தாழ்வு மனப்பான்மையை பாதுகாக்க தான் அது உதவும். தாழ்வு மனப்பான்மையை வளர்க்க தான் அது உதவும். ஏன்னா ரகசியமாக யாருக்கும் தெரியக்கூடாது, ஐயோ தெரிஞ்சிருமோ, தெரிஞ்சால் கூச்சமாக இருக்கே, எனக்கு வெக்கமாக இருக்கே அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயத்த நீ இங்கிலீஷில் பேசிடு, பெரும்பாலானவங்களுக்கு அது தெரிய போகிறதில்ல. அப்படி ஒரு நினப்போடு தான் அப் அது அப்படி ஒரு தைரியத்தை தான் இந்த ஆங்கில மொழி கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து ஒரு ஜப்பானியர்களோ ஜப்பான் மொழியிலேயே பேசுகிற ஜப் பிற மொழி கலப்பில்லாமல் பேசுகிற ஜப்பானியர்கள், ரஷ்யர்கள், அவங்க பேசுகிற அத்தனையும் அவங்க தாய்மொழியில் பேசுகிறார்கள். எல்லாத்தும் அவங்க பேசுகிற எல்லாத்துக்கும் எல்லாமே எல்லாருக்குமே புரியும். அந்த நாட்டில் உள்ள எல்லாருக்குமே புரியும். அப்போ அவர்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும். எதையுமே பல பேருக்கு அது போய் சேரும் சேர்ந்துருமோங்கிற பயம் அவங்களுக்கு இல்லை.
அந்த பயம்லாம் அவங்களுக்கு கிடையாது. தைரியமாக பேசுவாங்க. ஏன்னா அவங்க தாய்மொழியில் பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறது அந்த நாட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் இங்கே பாருங்கள், பெரிய உயர் படிப்பு படிச்சிருப்பாங்க, அல்லது பெரிய உயர் பொருளாதாரத்தில் உயர்வாக இருப்பாங்க, பெரிய பணக்காரங்க, பெரிய நடிகைகள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆங்கிலத்தை ஆங்கிலம் கலந்த தமிழ், தமிழ் கொஞ்சம் தான் இடம்பெறும், நிறைய ஆங்கிலத்தில் க ஆங்கிலத்தில் பேசுவாங்க. அவங்களுக்கு நினப்பு நாம் பேசுகிறது பல பேருக்கு தெரியாது. ஏன்னா இங்கே நிறைய பேருக்கு ஆங்கிலம் தெரியாது, கொஞ்சம் பேருக்கு தான் ஆங்கிலம் தெரியும். அதனால் நம்ம பேசுகிற சில கஷ்டமான விஷயங்கள்லாம் பல பேருக்கு போய் சேராது அப்படிங்கிற ஒரு தைரியம் அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு ஒரு பயங்கிறது, அந்த பயந்துக்கிட்டே பேசுகிறாங்க. அதே நேரத்தில் அது நம்ம பேசுகிறது எல்லாத்துக்கும் போய் சேராது அப்படிங்கிற வகையில் அவங்களுக்கு ஒரு தைரியம். எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா அதில் ஒரு தைரியம் வரும். அது ஒரு ஆக்கப்பூர்வமான தைரியம். இது வந்து நம்ம பேசுகிறோம், ஆனால் அது பேசலை அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம பே என்ன தான் இங்கிலீஷில் இங்கிலீஷில் நீ எல்லாத்தையும் பேசினாலும் அது எல்லாத்துக்கும் போய் சேர போகிறதில்ல அப்படிங்கிற நமக்கு தான். அப்போ அந்த கூச்சங்கிறது அவங்களுக்கு போகவே போகாது. கூச்சம், தாழ்வு மனப்பான்மை, தயக்கம் எல்லாம் அப்படியே அவங்ககிட்டே இருக்கும். ஏன்னா இவங்க என்ன தான் இங்கிலீஷில் பேசினாலும் அது எல்லாத்துக்கும் போய் சேர போகிறதில்ல, எல்லாத்துக்கும் தெரிய போகிறதில்ல. இப்போ நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு ஹிந்தி தெரியாது, உங்கள் அம்மாக்கிட்ட ஹிந்தியில் போய் நீ உங்களுக்கு ஹிந்தி தெரியும், ஆனால் உங்கள் அம்மாவுக்கு ஹிந்தி தெரியாது, உங்கள் அம்மாவுக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும், உங்களுக்கு ஹிந்தி தெரியும் அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்கள் அம்மாக்கிட்ட போய் ஹிந்தியில் என்னென்ன ரகசியம் இருக்கோ எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க, ஆனால் உங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நம்ம தான் அம்மாக்கிட்ட வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டோம், ஹிந்தியில் சொல்லிட்டோம், அவங்களுக்கு ஒன்றும் புரியலை, நம்ம கடமை நம்ம சொல்லிட்டோம்ப்பா, ஆனால் அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, எதுவுமே தெரியாது, எல்லா ரகசியத்தையுமே சொல்லியாச்சு, ஆனால் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இப்படி இப்போ அப்போ இதில் என்ன நம்ம சொல்கிறதுனால எந்த யூஸும் கிடையாது. நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறது வந்து ஒரு கடமை. அவங்களுக்கு புரியுதா புரியலையா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா நமக்கு ஒரு நம்முடைய மனம், நம்ம மனதில் நிகழ்கிற மாற்றம் என்பது வேறு மாதிரியாக இருக்கும். நம்ம ஒரு சொல்கிற விஷயம் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, அவங்களுக்கு புரிகிற மொழியில் நம்ம பேசிட்டோம் அப்படின்னா அப்போ அவங்க என்ன மாதிரியே எதிர் எது எதிர்பார்க்குறாங்க, எதிர்கொள்கிறாங்க, எதிர்வினை ஆற்றுகிறார்கள் என்பதற்கு தகுந்த மாதிரி நமக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அது ஒரு உண்மை. ஆனால் இன்றைக்கி என்னென்னா இப்படி தான் அந்த இங்கிலீஷில் பேசுகிறாங்க. நம்ம இங்கே பேசுவதை பேசி விடுவோம், ஆனால் இங்கே அது மக்களுக்கு போய் சேராது அப்படிங்கிற வகையில் அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை தான் இங்கே கொடுத்துட்ருக்கு. தாழ்வு மனப்பான்மை, கூச்சம், தயக்கம் எல்லாத்தையுமே பாதுகாக்கிற ஒரு மொழியாகத்தான் இந்த ஆங்கிலம் இங்கே பயன்பட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் ஆங்கிலம் பேச பேச நீங்கள் அறிவாளி ஆக முடியும், உங்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை தான் அதிகரிக்கும். என்ன தான் நீ ஆங்கிலத்தில் பெரும் புலமை வாய்ந்தாலும் உங்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை தான் அதிகரிக்கும். ஏன்னா நீங்கள் பேசுகிறது இங்கே பல பேருக்கு போய் சேராது, பல பேரால் அது புரிய புரியப்படாது. அப்போ தாய்மொழியில் பேசணும். அப்போ தான் நீங்கள் வந்து தாய்மொழி முழு கூடுமான வரைக்கும் ஆங்கில கலப்பு இல்லாமல் தாய்மொழி பேசுவதற்கு முயற்சி செய்ய செய்ய உங்களுக்குள்ள தயக்கம், கூச்சம் எல்லாமே விலகும். உண்மைத்தன்மை, போலித்தன்மை விலகும், உண்மைத்தன்மை உங்களுக்குள்ள அதிகரிக்கும்.